எல்லாரும் போங்க. நான் கொடிகளெல்லாம் நான் இந்த பேர் இது பண்றேன். இந்த மாவீரற்ற படத்தை நான் துணிவா அடிச்சோன்னு வந்திருக்கிறேன். வேற எவனாச்சும் அடிச்சு கொண்டு வந்தவனோ இத பெருமையோட பார்க்காமல் ஆ புடுங்கி எறிகிறாங்க வந்து. இங்க இல்ல என்ன நீங்களா எந்த அமைப்புன்னு என்ன தெரியாது. பிச்சை எறிகிறாங்க, கலட்டுவோம்னு சொல்லி பிச்சு தான் எறிகிறாங்க. சரியோ? நான் வந்து நான் வந்து இதை சும்மா விட மாட்டேன். தமிழருக்கு தமிழருக்கு சில விஷயம் வந்து இனப்படுகின்றது. இங்க இங்க வா தம்பி, இங்க வா. நிக்கிறான் புதுக்குடி இவங்கெல்லாம் அவங்களோட பேர் ஐயா இது இலக்கிய தென்றல் மாவீரர். இங்க வேற கதைக்கிற கதைக்கு கதைங்க இருக்கா
Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். தற்போது நான் பதிவிடுகின்ற பதிவுகள் அனைத்தும் மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் தினத்தன்று இடம்பெற்ற ஒரு துன்பகரமான பதிவாக இது அமைகிறது. இரண்டு மாவீரர்களின் உருவப்படம் பொருந்திய பதாகை கிழிக்கப்பட்டு வீசப்பட்டதோடு அங்கு சின்ன பதட்ட நிலையம் உருவாகியிருந்தது. இது சம்பந்தப்பட்ட ஒரு காணொளியாக தான் இது அமைகிறது. இது ஏன் நடந்தது, எதற்காக நடந்தது என்பது தெரியவில்லை. அங்கு நடந்த பதிவினை அப்படியே பதிவிடுகின்றேன். குறிப்பாக இது சம்பந்தப்பட்டவர்களின் கவனத்துக்கு, இது சம்பந்தப்பட்டவர்கள் தயவு செய்து இப்படியான செயற்பாடுகளை தவிர்த்திருக்க வேண்டும் என்பது அங்கு நின்ற மக்களின் கருத்தாக இருந்தது. பொதுவாக ஏற்பாட்டு குழுவினருக்கும் அதோடு மக்களின் பார்வைக்காகவும் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற உறவுகளின் பார்வைக்காகவும் இதை விடுகின்றேன். இந்த காணொளிக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அங்கு நடந்த நிகழ்வினை அப்படியே பதிவிடுகின்றேன். வேறென்ன உறவுகளே, முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பவர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து காணொலியை பாருங்கள். வாருங்கள், அங்கு நடந்த சம்பவத்தோடு இணையலாம்.
இதான் செய்யறோம். இங்க வந்து வெளிநாட்டுல இருந்து காசு அனுப்பி ஒரு ஒரு நிகழ்வு செய்யறேன் இல்லையா? இதற்கு வந்து நினைவு கூறுறேன் இல்லையா? பாருங்க, இந்த அவர் அந்த உதவி தந்தால் வந்து பார்த்து கொண்டிருக்கிறார், பார்த்து கொண்டிருக்கிறார். கேவலப்படுத்துறாங்க. முள்ளிவாய்க்கால் நினைவுன்னு சொல்லி போட்டு கொண்டு வந்து வச்சு கேவலப்படுத்துறாங்க எங்களை. ஆ நாம் வந்து நாம் வந்து நாம் வந்து இந்த யூடியூப் சேனலில் நான் செய்கிறேன்னா நாம் வந்து அவ்வளோத்துக்கு ஒரு இதா போவேன் இல்லைங்க. இது வந்து மாவீரர், இது வந்து ஒரு அறக்கட்டளையோ எதுவுமே இல்லை. இது வந்து மாவீரருக்காக இந்த முள்ளிவாய்க்கால்ல மக்கள் மட்டும் சாவே இல்லை, போராடின போராளிகளும் சேர்த்தா மாவீரரும் சேர்த்தாது. அது கூட தெரியல இவங்களுக்கு. ஒரு ஒரு பேனரை வந்து கலட்டி எறிய சொல்லி புடுங்கி எறிகிறாங்க. இங்க பிச்சை எறிகிறாங்க. நீங்களே பாருங்க, இங்க நாங்கள் மரியாதையா கலட்டுவோம் என்று சொல்லவும் பிச்சு தான் எறிய நிற்கிறாங்க. இல்ல என்ன நீங்களா எந்த அமைப்புன்னு என்ன தெரியாது. இங்க பிச்சை எறிகிறாங்க, கலட்டுவோம் என்று சொல்லி பிச்சு தான் எறிகிறாங்க. சரியோ? நாம் வந்து நாம் வந்து இதை சும்மா விட மாட்டேன். தமிழருக்கு தமிழருக்கு சில விஷயம் வந்து இனப்படுகொலைன்னு சொல்லி போட்டு தமிழருக்கு வந்து சரியான ஒரு தீர்வை இது பண்றேன். நான் போடுறேன்னு பாருங்க, ஆள் பார்த்து கொண்டுதான் இருக்கு. இந்த வெளிநாட்டுல இங்க வாங்க, புலம்பெயர் தேசத்துல இருந்து புலம்பெயர் தேசத்துல இருந்து உதவிய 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 தந்துட்டு ஆ புலம்பெயர் தேசத்துல இருந்து உங்களுக்கு காசுகளை அனுப்பி போட்டு அவங்க ஆ நீங்க ஆற்ற காசுல செய்கிறீர்கள், நீங்கள் ஆற்ற காசுல செய்கிறீர்கள். இது ஆ புலம்பெயர் தேசத்து உறவு வச்ச காசுல இது செய்கிறீர்கள். செய்து கொண்டு புறம் என்னதுக்கு அவங்கள ஒரு பொதுவா கட்டுற பேனரை காட்டுறீர்கள். ஆ அண்ணா இந்த பேனர் வந்து ஒரு இதுவும் இல்லையா, ஒரு டிபார்ட்மெண்ட். இது மாவீரர் என்ன, இது மாவீரர் பண்ணிடாது. இங்க இங்க வா தம்பி, இங்க வாங்க. நிக்கிறான் புதுக்குடி இவங்கெல்லாம் அவங்களோட பேர் ஐயா இது இலக்கியா தென்றல் மாவீரர்.
பேர் அண்ணா, அவங்க ரெண்டு பேரையும் பேர் சரியா? மாவீரர் பேரை தான் போட்டிருக்கு. இங்க இறக்கடலையும் இல்லை அறக்கடலையும் இல்லை. இது மாவீரட்ட பேரை போட்டிருக்கண்ணா.
இங்க வேற கதைக்கிற கதைக்கு கதைங்க இருக்கா?
விளக்கம் இல்லாத ஆக்கள் தான் கதைப்பாங்க.
ஆ ஓ இங்க வாங்க, இங்க தயவு செய்து அண்ணா இதை நீங்க போடுங்க.
இந்த பேனரை வந்து தன்மையா சொல்லணும். அடுத்து இரண்டா இந்த மாவீரட்ட மதிப்பு தெரியாதவங்களாம்
நானும் யூடியூப் சேனல்ல அனுப்ப நானும் செய்யறேன், பயப்படாதீங்க. இங்க பிச்சறிகிறாங்களா பிச்சறிகிறாங்க. இவ்வளவுத்துக்கு எங்களை கவலைப்படுது. நாங்க ரெண்டு மாவீரரையும் கொடுத்துட்டு வந்து முள்ளிவாய்க்கால் கவலைப்படுறத. ஆ ஆனா இதுக்கு தீர்வு தரணும். இது வந்து ஒரு அறக்கட்டளையோ எந்த ஒரு இதுவும் இல்ல. அப்படித்தான் கவலைப்படுத்தணும்டா. நான் அதுல போய் எல்லாம் புடுங்கி அறிவேன். அப்ப என்னண்டு நீங்கள் இது பண்ணுவீங்க? ஆ எனக்கு சேலஞ்ச் இருக்கு. மாவீரட்ட ஒரு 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 மண்ணுக்கு கொடுத்தவன் ஒரு ஒரு இனம் நான். எனக்கு சேலஞ்ச் இருக்கு. ஆ சும்மா குப்பன் சுப்பன் எல்லாம் வந்து நின்றுட்டு எல்லாத்தையும் புடுங்கு வரீங்கன்னு சொன்னா ஆ என்னடா கவலைப்படுத்துறீர்கள் வச்சு? ஆ என்னடா கவலைப்படுத்து? அம்மா அம்மா பெரியம்மா ஒரே இடத்தை வச்சு சாவடிச்சாங்களே, நாங்க மண்ணு கொடுத்துனாங்க. புறா என்னத்துக்குடா எங்களை இன்னும் கவலைப்படுத்துறீர்கள்? ஆ ஒரு ஒரு தன்மை தெரியாத ஆட்கள். இதை இதை தயவு செய்து இதுக்கு ஒரு தீர்வு தாங்கோ. இல்லைன்னு சொன்னா நான் எல்லாத்துலயும் போட்டு கிழிப்பேன். அடுத்த வருஷம் வேணுமெண்டா நாங்கள்லாம் தலைமை தாங்கி செய்வோம். இது வேணுமெண்டா சவால் போடுறேன், தலைமை தாங்கி நாங்கள் செய்வோம். நான் நான் எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியாது. ஓகே உறவுகளே, இது ஒரு வேதனைக்குரிய விஷயமா? அண்ணா மாவீரர் சொன்னா புடுங்கி அறிகிறாங்களே அண்ணா. ஆ அண்ணா நான் ஒன்றும் மரியாதையை தான் வீடியோ எடுக்கல அவையில. ஆ
போராடித்தானே செத்தது.
நீ எவ்வளவு கஷ்டப்படுறான்னு எனக்கு தெரியும் தானே. ஆ அங்கேயும் செய்யறாங்களே ஐயா. அடே இதை விட திறமா செய்யறாங்களடா அங்க. வேணுமெண்டா வீடியோ நீட்டா அவங்களுக்கு போட்டு விடுறேன். இதை விடவும் திறமா செய்யறாங்கடா அங்க. அவங்களும் எல்லாம் கஷ்டப்பட்டாங்கல்ல. ஏன்டா கட் பண்ற வீடியோ? நீ வீடியோ புடுங்கோன்னு சொல்லதான் புடுங்கி எறிஞ்ச ரெண்டு மாதிரி எனக்கு வன்னியன் அகிலன் அண்ணாக்கள் சரியா? எங்களுடைய அப்பா தான் போன வருஷம் இந்த முள்ளியோட மாறு குலத்துல விளக்கேற்றினவர். போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எங்களுடைய அப்பா விளக்கேற்றினவர். ஆ
இந்த பிரச்சனை கண்டு கொண்டு இருக்காங்க.
பிரச்சனைடா அவங்க எல்லாரும் வந்து புடுங்கி எறிகிறாங்க. ஆ பழக்கம் இது கட்ட விடணும் இங்க.
அண்ணா என்ன பிரச்சனைன்றீங்க? அண்ணா என்ன பிரச்சனை?
அப்படி என்ன ஒரு மாவீரத்தை இது கட்டல என்ன மக்களை செத்தவங்க மக்களை செத்தவங்களுக்கு ஐயா சிஐடியோ போலீஸோ வந்தா நான் கலைக்கிறேன், நான் கலைக்கிறேன்.
அப்ப அது அது சரியான செய்திருக்கணும், சரியான செய்திருக்கணும்.
ஜெயிலுக்கு போகணுமா நான் போறேன். சரிதானே
அவர் தந்த அலுவலை பார்க்க
அண்ணா? அண்ணா நான் நான் வந்து ஒரு ஒரு இதா அண்ணா அவங்க கலெக்டர் சொல்லிக்க விட்டு இருக்கலாம் தானே என்ன? ஆ கலெக்டர் சொல்லிக்க விட்டு இருக்கலாம் தானே? ஓகேண்ணா, நான் சமாதானமா போறேன். ஆனா இந்த பேனர் கட்டுவன், திரும்ப வந்ததும் புடுங்கினால் பிறகு பார்ப்போமா. முள்ளிவாய்க்கால் தினத்தை வந்து எப்படி இதுல போராட்டம் வேற மாதிரி தாரது பார்ப்போம். பிச்சறிஞ்சிட்டு போறாங்க. அதுவும் ஒரு புலம்பெயர் தேசத்துல இருந்து ஒரு சொட்டு சொட்டு நிதிகளா மாவீரட்டை இதுகளையே புடுங்கி எறிகிற அளவுக்கு முள்ளிவாய்க்காலண்டா எல்லாருக்கும் தனியா. நானாச்சும் மாவீரட்டை இதை துணிஞ்சு அடிச்சு கொண்டு வந்திருக்கிறேன். எவனாச்சும் செய்யறீங்களாடா? ஆ மாவீரட்டை அண்ணா இது ஒரு காடு. இந்த மாவீரட்டை படத்தை தயவு செய்து குறைக்கா, நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டால் இந்த மாவீரட்ட படத்தை நான் துணிவா அடிச்சுண்டு வந்திருக்கிறேன்.
மற்ற மற்ற மற்ற
வேற எவனாச்சும் அடிச்சு கொண்டு வந்தவனோ இத பெருமையோட பார்க்காமல் ஆ புடுங்கி எறிகிறாங்க வந்து இங்க புடுங்கி எறிகிறாங்க.
வாழ் பிடிக்கிற சம்பளம்
ஆ நான் நான் எனக்கு தெரியும், இனி வேற இல்லையா?
அது யார் செய்தது?
நாங்க இந்த வெட்டல்ல இந்த தலையாட்டி கொண்டிருக்கிறோம்.
அது வாழ் பிடிக்கிறாங்க.
நான் கட்டுவன், நான் இது கட்டுவன், எனக்கு பயம் இல்லை. ஆனா நான் வந்து வீர தமிழன், தமிழன் என்றதை வந்து நான் தான் காட்டணும். இல்லைண்ணா இல்லைண்ணா, இப்படியே விட்டு விட்டு தானே எல்லாருக்கும் இல்லாம போறோம். ஆ இல்ல இல்ல, நான் இது கட்டுவேன்.
என்ன அந்தந்த இதை செய்து கொண்டு போக வேண்டியா?
இல்லை இல்லை, அது செய்தது போல அது வந்து மன்னிப்பு கேட்க சொல்லுங்க, மன்னிப்பு கேட்க சொல்லுங்க.
ஓ, அது கொஞ்சம் வாழ் வாழ் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் இந்த வாழ் பிடிக்கலாம் அந்த பேர்.
மாவீரட்ட படத்தை தைரியமா பிரச்சனை தீண்டாட்டுவன்.
அன்
இப்படியே வச்சு கோழையாக்க போறீங்க திரும்பவும். ஆ அவன் அவன் உணர்வு பெரட்டுமன், அவன் அவனுக்கு இதுலயாச்சும் பெரட்டுமன். ஆ நான் கட்டுவேன், நான் இதுல கட்ட போறேன்.
நாங்கள் சும்மா இருக்க வேணும், முன்னே நிற்கலாம். நாங்கள் பதினஞ்சு வருஷமாக போராடி
ஆட்சி புரிவேற வேலு புள்ள பிரபாகரனுக்கு பிறகு இங்க ஒருத்தன் புறந்து நிர்வாகம் செய்கிறான். ஐயா, இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் ஐயா? நீ கட்டு.
ஃபாதர் வாராராம், ஃபாதர் வந்து
ஃபாதர் வந்து
அவரோட
இதுல என்ன இது இருக்கு, என்ன பிரச்சனை என்ன?
அண்ணா
இதுல என்ன
அண்ணா அதை அறுத்து முடிச்சா புள்ள தானே, அறுத்த வர புள்ள மன்னிப்பு கேட்க சொல்லுவோம்.
நான் சொல்ல நாங்கள் இல்லை அப்படி எல்லாம் உங்களை கேட்கறதுக்கு நாங்க சம்பளத்துக்கு வர இல்லையா?
அண்ணா நாங்க கலாட்டி இருப்போம், கலாட்டி இருப்போம் அண்ணா. நாங்கள்
சரியா தம்பி? அதை தனியா மூடுங்க. எல்லாருக்கும் ஒத்தாதான் இந்த இந்த உங்கள்ட்ட அமைப்போ அதோ இலக்கிய
எதை மூடணும் அண்ணா? அது அமைப்பு இல்லைண்ணா, அவங்களோட பேர் அண்ணா, அவங்களோட பேர் மூடணும்.
பேர் என்ன? அவங்க மாவீரன் பேர் என்ன
எல்லாருக்கும் தான் அமைச்சு
ஐயா? உங்களுக்கு உணர்வு இல்லையா? மஞ்சள் சிவப்பு வந்த ஐயா ஒற்றுமை, மஞ்சள் சிவப்பு வந்த ஒற்றுமை.
தம்பி, நீங்கள் இதெல்லாம் வச்சு பிரச்சாரம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
அடே அப்படி நீங்க
அவரவற்ற வேலையை பார்த்து கொண்டு நினைவேந்தலுக்கு வந்திருக்கிறீங்க. அந்த வேலையை பாருங்க. ஓகே,
அடே மஞ்சள் சிவப்புக்கு அர்த்தம் தெரியாதடா அவர்களுக்கு.
அவங்க அங்கே வேலையை செய்யறாங்க. இதுல எல்லாரும் கூட்டம் வந்த வேலையை பாருங்க.
அண்ணா நான் மீடியா, நான் யூடியூபர் என்ன நான் யூடியூபர் என்ன ஆ எனக்கு நாய் வேலை பார்க்குறாங்க. அடே நாயில நான் கொழும்புல அடி வாண்டி நான் முந்தினாத்து தெரியுமாடா? இருக்கும் தமிழன் சொன்ன ஆள் அடிச்சவங்கள்டா அவனை காச்சும் தெரியுமே தெரியுமே. அடே அங்க போல அடிக்கிறாங்கன்னு இங்க என்ன தமிழன் அடிக்கிறீங்க? ஆ அது கலெக்டே இல்லாத என்ன phone number phone number block பண்ணலாம், போன் நம்பர் செய்யலாம், கை வைக்க கூடாது. போன் நம்பர் வைக்கலாம். ஓகே ஓகே ஓகே, இது பிடிச்சிருக்கு, நான் செய்யணும் நான் செய்யணும். போன் நம்பர் இல்லாம நான் செய்யணும். ஓகே, போன் நம்பர் இல்லாம நான் செய்யணும். அண்ணா எது ஐயா இலக்கியம் கண்டு அவங்களோட பேருடா, டேய் பேருடா இது, அவங்களோட மாவீரட்ட பேருடா இது.
ஐயோ ஐயோ எழுது
நான் நான் வேணுமெண்டா வேணுமெண்டா.
அதான் அதான் மாவீரர் சகோதரவனா சகோதரர் சகோதரன் விளம்பரம் இல்லையா அது?
படத்தை போடுவோம், படத்தை போடுவோம், படத்தை போடுவோம்.
சரி அண்ணா,
வடிவா பாருண்டா, நீ ஏன்
சரி அண்ணா.
எல்லாரும் ஒத்துழைக்கிறான், இவருக்கு மட்டும் எல்லாரும் ஒத்துதான் செய்யறாங்க.
ஓகே, நம்பர் அழைக்கிறார். இங்க இவர் இவர் இருக்கா புடி, இவர் தான் இந்த பேனர் மட்டும் புடி, இவர் தான்
இதுலயே பாருங்க என்ன நடக்குன்னு பாருங்க.
இதுல என்ன புள்ளைகள் சொல்றேன்? அவன் தான்டா தமிழ் தமிழ்
விழுந்த மக்களுக்கும் அந்த மாவீரருக்கும் ஒரு முடிவெடுத்து கொடுத்தவங்களே இல்லத்தானே இப்படி ஒரு செயலை செய்யறாங்க. இப்படி மாவீரருக்கு இல்லாத உரிமை இருந்த மக்களை மாவீரரால மக்கள் இழக்க வேண்டி வந்தது. புது செய்ய தெரியாதவங்களை இப்படி நடைபெறாங்க.
நான் அழிக்கிறேன்னு சொன்னேன்,
இதுதான் எங்களுக்கு ஒரு தமிழகமே இல்லாம எங்களுக்கு ஒரு நாடு இல்லாம போனது.
நான் அழிக்கிறேன்னு சொன்னேன்.
இதுதான் நாடு இருக்கும். இதுக்காகத்தான் மக்கள் ஒற்றுமை இல்லை, தமிழர் ஒற்றுமை இல்லை. தமிழர் ஒற்றுமையா இருந்தா எல்லாத்தையும் நாங்கள் வந்து இதை கண்டுபிடிக்க தேவையில்லை. இவ்வளவு பணத்தை பார்த்து நாங்கள் இழக்க இல்லை. நாங்கள் மக்களையும் கொடுத்து போராளியும் கொடுத்து மாவீரரையும் கொடுத்து இதுல ஒரு ஊனமுற்ற பதவியில வந்து ஒரு மாவீரரை படம் தொங்காத நாடு அங்க இந்த நாடு. இப்பதான் நாடு அந்த நாடு மாவீரரை படம் தொங்காத நாடு எந்த நாடுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மாவீரருக்கு பிறகுதான் இந்த மக்கள் சாக வேண்டி வந்தது. அது தெரியாத தமிழன் வந்து பங்கு வைக்கிறாங்க. இதுக்கு என்ன பங்கு வைக்க? எல்லாம் தமிழன் தமிழர் என்றவன் யார் பிறப்பு, யார் ஒற்றுமை, யார் தெரியுமா? நாம் நல்ல இனமான நம்ம நாடு தான் கூடாது. நாடு நல்ல நாடு, நம்ம இனம் கூடாது. நான் சொல்லுவேன். இதே மாதிரி தான் எங்கட நாடு நல்ல எங்கட தமிழர் முன்னேறி
நம்பர் அளிக்க நம்பர் அளிக்க நம்பரா அளிக்கலாம். ஓகே,
எங்க
நம்பர் அளிக்கட்டுமா? அந்த பேர் அழிச்சு ஓகே, சரியோ?
படத்துக்கு உரிமை இல்லாத வழியில.
ஏன் இந்த பணத்தை மட்டும் ஏன் தூக்கொண்டு நிக்கிறாங்க? எல்லாம் ஒன்றா இணைஞ்சு
சும்மா தாண்டாங்க. இவ்வளவு பேர் செய்கிற இடத்துல உங்களை ஒரு ஆளால நீங்க கட்டுப்பட முடியல.
சிரிக்கிறான் பின்னுக்கு.
உங்கள் முகம் பார்க்க வேணும், என்னை நீங்கள் தூக்க வேணும், எப்ப முத்தம் தருவீங்க என்ன
நந்தி கடலோரமதில் பிரிந்த மகளே, அன்பு கடல் ஆழமதில் உந்தன் முகமே, கலங்காதே எந்தன் குயிலே, காலம்தான்.
சரி. பிரியமான சகோதரங்களே, மே பதினெட்டாம் நாள் தமிழ் மக்களாகிய நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு உணர்வெழுச்சியின் நாள், ஒரு துக்கத்தின் நாள், ஒரு அழிவின் நாள். நினைவு கூர்ந்து முழு உலகத்திற்கும் தமிழ் மக்களாகிய நாங்கள் கொத்து கொத்தாக இனவழிப்புக்குள்ளாக்கப்பட்டோம் என்று.